நம்ம காட்டில் திடீர்னு பஞ்சம் வந்துடுச்சு நம்ம காட்டில் இருக்க எல்லாரும் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு எல்லாரும் பசியோடு இருக்காங்க நம்ம காட்டிலையும் மழையே இல்லை மழை பெய்யறதுக்கு எதுனா வலி இருந்தால் சொல்லுங்க ஆந்த குருவே நான் சொல்கிறத நல்லா கேளு நம்மளோட தலைவருக்கு வலி கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு அதனால தான் மழை பெய்யாமல் இருக்குது போல நம்ம தலைவருக்கு பலி கொடுத்தா மழை பெய்ய போகுது அதுக்கு நான் என்ன பண்றது அதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு நான் மந்திர பூசணி வீடு பண்ணிருக்கேன் விட்டு தூரமா போயிட்டு வேற காட்டுல இருக்க பறவைங்களை திரும்ப நம்மளோட காட்டுக்கு கொண்டு வரோம் அத நம்ம பலி குடுத்துட வேண்டியதான் அப்ப சரி அதையே செய்யலாம் காட்டுவாசிங்க வாழ்ற காட்டுல இருந்து அந்த மந்திர பூசணியும் தூரமா இருக்க காட்டுக்கு போனது அதே சமயம் காட்டுல டூ டூ காக்காவும் கோழியும் நதிக்கு பக்கத்துல சோகமா உட்காந்துகிட்டு இருந்தது அதே சமயம் அந்த இடத்துக்கு ரோசி கோழியும் மீனு குருவியும் வந்தாங்க ரோசி கோழியும் டூட்டு காக்கா சோகமா இருக்கிறத பாத்துச்சு அட டூட்டு அண்ணா என்ன ஆச்சு எதுக்கு சோகமா இருக்கீங்க அதுவா என்னோட மனைவி சோனா என்கிட்ட கோச்சுக்கிட்டு அவளோட அம்மா வீட்டுக்கு போயிட்டா அதான் நான் என்ன பண்றதுன்னு தெரியல அதெல்லாம் ஒன்னும் கவலைப்படாதீங்க நீங்க நல்லா சம்பாதிச்சா திரும்ப சோனா காக்காவும் வர போறாங்க நானும் ஹோட்டல் வச்சேன் அவங்க அவங்க வீட்டுல இருக்காங்க யாரும் ஹோட்டல்ல வந்து தாக்குறதே இல்ல அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க அதே சமயம் அந்த மந்திர பூசணியும் நதியில அந்த காட்டுக்கு வந்துகிட்டு இருந்தது அவங்களும் அந்த பூசணி வீட பார்த்தாங்க அட டூ அண்ணா என்னது இந்த பூசணியும் எங்க இருந்து வருது எல்லாரும் அந்த பூசணிய ஆச்சரியமா பாத்துக்கிட்டே இருந்தாங்க இது பார்க்க சாதாரணமான பூசணி மாதிரி இல்லையே வீடு மாதிரி இருக்கே அப்ப கோழிக்கும் ஒரு ஐடியா வந்தது ஐடியா இருக்கு பேசாம நீங்க இந்த பூசணியில ஹோட்டல் வச்சா என்ன அது எப்படி எப்படி இந்த பூசணியோட ஓனர் வந்தா அப்புறம் எப்படி ஓட்டல் வைப்பீங்க நான் ஒரு நான் ரெண்டு மூணு நாள் வெயிட் பண்ணி பாக்குறேன் யாரும் இந்த பூசணிய தேடி வரலனா அதுக்கப்புறம் வேணும்னா நான் ஹோட்டல் நடத்திக்கிறேன் ரெண்டு மூணு நாளும் ஆனது ஆனா யாருமே அந்த பூசணிய தேடி வரவே இல்ல தோட்ட காக்கா நானும் ரெண்டு மூணு நாள் பார்த்தேன் இந்த பூசணியோட ஓனர் யாருமே தேடி வரல நீ பேசாம ஹோட்டல் ஸ்டார்ட் பண்ணிடு ஆ சரி லோனா பாட்டி மூணு பூசணிய நீங்க மூணு பேரும் எடுத்துக்கோங்க மீதி இருக்கிறதுல நான் ஹோட்டல் வச்சுக்கிறேன் தூட்டு காகமும் மீதி இருக்க பூசணி காயில ஓட்டல்ல ரெடி பண்ணது காட்லயும் அங்க அங்க ஹோட்டல் போஸ்டரும் வச்சது ஏங்க நீங்க கேள்விப்பட்டீங்களா டூட்டு காக்கா புதுசா பூசணி காயில வீடு வச்சிருக்கு நம்மளும் பிக்னிக்கு அங்க போய் தங்கலாம் எனக்கும் வீட்லயே இருந்து ரொம்ப நம்ம டூட்டு காக்காவோட ஹோட்டலுக்கு போனா காட்டுல இருக்க பறவைகள் எல்லாம் டூட்டு காக்காவோட ஹோட்டலுக்கு தங்க வந்தாங்க அதனால டூட்டு காக்கா ஹோட்டலும் ரூம் ஃபுல்லா ஆனது வாவ் டூட்டு அண்ணா இப்ப உங்களோட பூசணிக்காய் ஹோட்டலும் நம்ம காட்டுலயே ரொம்ப ஃபேமஸா ஆகிடுச்சு போல நீங்களும் கூடி சீக்கிரம் பணக்காரனா ஆகிடுவீங்க அப்புறம் உங்களோட கவலை எல்லாம் சரியாகிடும் உங்களுக்கு ஏத்த ஒரு பிரச்சனையும் இல்லல்ல இல்ல இல்ல டூட்டு நான் சாப்பிட கொஞ்சம் பச்சை மிளகா மட்டும் எடுத்துட்டு வா ராத்திரியும் ஆனது எல்லா பறவைகளும் அவங்க அவங்க ரூம்ல தூங்கிக்கிட்டு இருந்தாங்க அப்பன்னு பார்த்து லூனா பாட்டி மீனு குருவி இருக்க பூசணி வீட்ல அட என்ன இது நம்மளோட காடு எங்க போகுது லோஸ் மீனோ நம்மளோட காடு ஒன்னும் போகல நாம தான் நகர்ந்து போயிட்டு இருக்கோம் ஐயோ லூனா பட்டி இப்ப நம்ம என்ன பண்றது வாங்க நம்ம இங்க இருந்து ஓடிடலாம் லூனா பாட்டியும் கதவை திறக்க முயற்சி பண்ணாங்க ஆனா கதவை திறக்கவே முடியல ஏன்னா அதுதான் மந்திர பூசணியாச்சு இந்த பூசணி விட தண்ணில முழுக போகுது டூட்டு காக்காவும் இதையெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்தது அந்த பூசணிக்காய் எல்லாமே தானாவே கதவியெல்லாம் மூடிட்டு தண்ணியில போயிட்டு இருந்தது எல்லா பூசணிக்காய்களும் அந்த காட்டுவாசி கிராமத்துக்கு வந்தது தானாவே கதவி எல்லாம் திறந்தது அதே சமயமும் அதை எல்லாத்தையும் காட்டுவாசி பறவைங்க பாத்துக்கிட்டு இருந்தாங்க நண்பர்களா கூடிய சீக்கிரம் நம்ம காட்டுலயும் மழை பெய்ய போகுது எல்லா பறவைகளும் காட்டுவாசி காட்டுக்குள்ள போனாங்க இதுக்கப்புறம் நம்மளோட பிரச்சனை எல்லாம் முடிய போகுது சிப்பாய்களா இவங்க எல்லாரையும் சிறையில அடைங்க லூனா பாட்டியும் அங்க இருந்து பறந்து போனாங்க அப்ப அங்க ஒரு சிப்பாய் வந்து மலி மறைச்சது நீ எங்கயும் தப்பிக்க முடியாது பறவியே

பார்த்து ஆச்சரியத்துல இருந்தாங்க இங்க எல்லாரும் பாருங்க நம்மளோட தலைவரே பேரே வந்துட்டாரு எல்லாரும் நம்ம தலைவருக்கு மரியாதை செலுத்துங்க பழி கொடுக்க போறதுனால சந்தோஷத்துல நம்மளோட தலைவர் திரும்ப நம்ம கிட்டயே வந்துட்டாரு ஒண்ணுமே புரியல அட நான் ஒண்ணும் உங்களோட தலைவரும் இல்ல மண்ணா கட்டியும் இல்ல நான் ஒரு சாதாரணமான காக்கா பாருங்க பாருங்க உங்களோட தலைவரோட மனசு எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க அவரை எவ்வளவு சாதாரணமாக காமிச்சுக்கிறாரு அட டூட்டு காக்கா கொஞ்சம் நேரம் சும்மா ஆயிடு நீயும் கொஞ்சம் நான் சொல்ற

முடிஞ்சது எல்லாருமே டூட்டு காக்காவை அவங்களோட தலைவராவே நினைச்சாங்க தலைவரே நீங்க நம்ம காட்டுக்கு வந்த உடனே மழையும் வந்துடுச்சு இப்ப சொல்லுங்க நான் உங்களுக்கு என்ன பண்ணனும் ஆட நான் ஒண்ணு உங்களோட தலைவர் கிடையாது நான் தூரத்துல இருக்க காட்டுல வாழ்ற சாதாரணமான காக்கா தான் என்னோட நானும் ஹோட்டல் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன் ஒரு நாள் எங்களோட காட்டுக்கு நிறைய பூசணிக்காய் வீடு வந்தது நானும் பூசணிக்காயில ஹோட்டல் வச்சு நடத்தினேன் அப்பன்னு அது இக்க கூட்டிக்கிட்டு வந்துடுச்சு இத காட்டுல மழை வராததுக்கு நான் போயிட்டு

எல்லா உண்மையும் தெரிய வந்ததும் அந்த ஆந்தையை கொலந்து கட்டினாங்க அதுவும் அங்க அங்கேருந்து தலைத்தெறிக்க பறந்து போனது நீங்க உண்மை என்னன்னு எங்களுக்கு புரிய வைச்சதுக்கு உங்களுக்கு நன்றி டூட்டுக்காகமே நீங்க உங்க காட்டுக்கு திரும்ப அந்த மந்திர பூசணி காயிலேயே போங்க தூட்டு காக்காவும் அதோட நண்பர்களும் திரும்ப அவங்களோட காட்டுக்கே வந்தாங்க தூட்டுகாக்காவோட ஓட்டலும் நல்லா ஃபேமஸாக ஆனது ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அப்போ தான் அந்த பறவைங்களுக்கும் புரிய வந்தது மரங்களை வெட்டினா மழை பெய்யாதுன்னு ஒரு நாள் சுந்தரவன காட்டுல ஒரு வேட்டக்கார கழுகு ஒன்று நுழைஞ்சது இந்த காட்டுல வேட்டையாடுறதுக்காகவே ரொம்ப தூரத்துல இருந்து பறந்து வந்திருந்தது சுந்தரவனம் காட்டில் இருக்க பறவைங்களை எல்லாம் பார்த்ததும் மில்லி கழுகு வாயில ஏச்சி ஊறுச்சு ஆ இந்த காட்டுல இவ்வளோ பறவைங்க இருக்காங்க இவங்க எல்லாரையும் வேட்டையாடி சாப்பிட்டா எவ்வளோ சூப்பராக இருக்கும் இதுக்கப்புறம் இந்த காட்டிலயே கொஞ்ச நாள் டேரா போட்டுட வேண்டியதுதான் அப்படின்னு அந்த கழுகு ஒரு பெரிய மரத்துல கூடு கட்டி வாழ்ந்துகிட்டு இருந்தது அதோட முதல் வேலையே அந்த இருக்க கண்காணிச்சுக்கிட்டு இருந்தது எல்லாரும் ஒரு நாள் சின்ன குருவி உணவு எடுக்கிறதுக்காக போயிட்டு இருந்தது உணவு எடுக்க ரொம்ப தூரம் போக வேண்டியதா இருக்கு சீக்கிரம் போயிட்டு உணவு எடுத்துட்டு வரணும் என்னோட குட்டிங்க ரொம்ப பசியா இருப்பாங்க நான் மட்டும் உணவு எடுத்துட்டு சீக்கிரமா வீட்டுக்கு போலனா அவங்க அழுது ஊரே ரெண்டாக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு சின்ன குருவியும் உணவு எடுக்கிறதுக்காக வேக வேகமாக பறந்து போயிட்டு இருந்தது அப்ப மெல்லி கழகு இருக்கிற பக்கமா சின்ன குருவியும் பறந்து போயிட்டு இருந்தது அட வாவ் இந்த குருவி என்ன தேடியே இந்த பக்கமா வருதே நானும் வேட்டையாடி எவ்வளோ நாள் ஆகுது இன்னைக்கு வேட்டையாடி வயிறு நிறைய சாப்பிட வேண்டியது

அதை பார்த்துட்டு ரோசி கோழியும் அங்க போனது சின்ன குருவி இன்னும் வராததை பார்த்தது குட்டிங்களை சமாதானம் பண்ணிட்டு ரோசி கோழி லூனா பாட்டி கிட்ட போச்சு லூனா பாட்டி பாத்தீங்களா இன்னும் குருவி வீட்டுக்கு வரவே இல்ல என்ன ஆகிருக்கும் போனது இப்ப ராத்திரியே ஆகிடுச்சு ஆனா இன்னும் வரவே இல்லை அதோட குட்டிங்க ரொம்ப பசியா இருக்காங்கன்னு நான் தான் அவங்களுக்கு தானியம் கொடுத்து சாப்பிட வச்சு தூங்க வச்சேன் இவ்வளவு நேரம் ஆகியும் சின்ன குருவி வீட்டுக்கு வராம இருந்ததே இல்ல சின்ன குருவிக்கு ஒன்றும் ஆகியிருக்காது இல்லை நீ ரொம்ப யோசிச்சு பயப்படாத ரசி அதெல்லாம் ஒன்றும் ஆகிருக்காதே சின்ன குருவி காலையில் வந்துடும் உணவு எடுக்க ரொம்ப தூரம் போயிருக்கோம் வர லேட் ஆகியிருக்கோன்னு எங்கன்னா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கோம் சின்ன குருவி காலையில வந்துரும் நீ பயப்படாம தூங்கு மறுநாள் மில்லி கழுக ஒரு ஒரு பறவைங்களா வேட்டி ஆடிக்கிட்டு இருந்தது எல்லா பறவைங்களையும் கொண்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தது ஒரு நாள் வேட்டக்கார கழுகு ஒரு கிளிய கொண்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தது அத லூனா பாட்டி ஒரு இடத்துல இருந்து மறைஞ்சு பாத்துக்கிட்டு இருந்தாங்க அத பார்த்து லூனா பாட்டியும் பதட்டப்பட்டாங்க வேக வேகமா ரோசி கொல்லி இருக்க இடத்துக்கு போனாங்க அட லூனா பாட்டி உங்களுக்கு என்ன ஆச்சு எதுக்கு ஒரே பதட்டமா இருக்கீங்க அப்படி என்ன ஆச்சு லூனா பாட்டி சொல்லுங்க பெருமை பாவம் லூனா பாட்டியும் ரொம்ப பதட்டத்துல பயத்தின் உச்சத்திலேயே இருந்தாங்க அதனாலயே எதுவும் சொல்லாம இருந்தாங்க ஆட ரோசி அது அது என்ன தெரியுமா ரோசி கிக்கோ கிளி இருக்குல்ல ரோசி ஆமா லூனா பாட்டி கிக்கோ கிளிக்கு என்ன என்ன ஆச்சு லூனா பாட்டி சொல்லுங்க லூனா பாட்டியும் எதுவும் சொல்ல முடியாம பதட்டத்துல இருந்தாங்க கொஞ்ச நேரத்துல லூனா பாட்டி மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க அதே அந்த இடத்துக்கு வந்தது ரெண்டு பேரும் லூனா பாட்டிய பாத்துட்டு இருந்தாங்க ஆட ரோசி கோழி என்ன ஆச்சு அப்படி லூனா பாட்டிக்கு என்ன ஆச்சு ரோசி சொல்லு அதான் தெரியல டூட்டு அண்ணா லூனா பாட்டி எதையோ பார்த்து பயந்துட்டாங்க என்கிட்ட ஏதோ சொல்ல வந்தாங்க திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க ரூட்டு காக்காவும் சீக்கிரமா போயிட்டு தண்ணி எடுத்துட்டு வந்து லூனா பாட்டிக்கு கொடுத்தது கொஞ்ச நேரத்திலயும் லூனா பாட்டி எழுந்துட்டாங்க லூனா பாட்டி இப்ப நீங்க நல்லா இருக்கீங்களா ஆமா சொல்லுங்க நீங்க அப்படி என்ன பாத்தீங்க பதட்டம் ஆகி மயக்கம் போடுற அளவுக்கு அப்படி என்ன நடந்துச்சு சொல்லுங்க லூனா பாட்டி லூனா பாட்டியும் பயத்துல நடுங்கிக்கிட்டே இப்படி சொன்னாங்க ரோசி நம்ம காட்டுல ஒரு வேட்டக்கார கழுகு ஒண்ணு வந்திருக்கு அது நம்ம காட்டுல இருக்க எல்லா பறவைகளையும் ஒன்னு ஒன்னா வேட்டையாடி கொண்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு நான் உணவு எடுக்கலான்னு ஒரு இடத்துல இருக்கும்போது என் கண்ணு முன்னாடியே கிக்கோ கிளிய வேட்டையாடி கொண்டு சாப்பிட்டுட்டு இருந்தது என்னோட ஃப்ரெண்டு கிக்கவை கொண்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறத பார்த்த உடனே எனக்கு என்ன தெரியல ரொம்ப பயந்துட்டேன் ஐயோ என்ன சொல்றீங்க லூனா பாட்டி நம்ம காட்டுல வேட்டக்கார கழுகு இருக்கா நான் பேசாம பக்கத்து காட்டுக்கே போயிடலான்னு இருக்கேன் உணவு எடுக்க போகும் போது என்ன நான் அதுக்கு உணவாகிட்டேன்னா ஐயையோ கடவுளே இப்ப நான் என்ன பண்றது ரோசிக்கோழி லூனா பாட்டி டூட்டு காக்கா இருந்தாங்க என்ன சொல்றதுன்னு தெரியாம யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க அப்ப ரோசிக்கு ஒரு ஐடியா வந்தது லூனா பாட்டி டூ டூ பூட்டும்னா என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு நம்ம அந்த கழுக கொன்னுட்டா அதுக்கப்புறம் நம்மளும் பயப்படாம இங்கேயே இருக்கலாம்ல அப்படியா

சீக்கிரா கோழி சீக்கிரம் வா ரோசி கோழியும் வீட்டு பக்கமா பறந்து போனது மில்லி ஒரு ரோசிக்கோழியா கூட வேட்டையாடி சாப்பிட முடியல போல ரொம்ப வயசாகிடுச்சு இதுக்கப்புறம் நீங்க சாப்பாட்டுக்கு என்னதான் பண்ண போறீங்க இரு உன்னை வேட்டையாடி சாப்பிடுற அப்ப தெரியும் நான் யாருன்னு அட கழுகு அண்ணா அதுக்கு முதல்ல நீங்க என்ன பிடிக்கணும் அது உங்களால முடியாதே அப்படின்னு ரோசி கோழி சொல்லிட்டு மில்லிக்கழுக பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருந்தது இத பார்த்த மில்லிக்கழுகுக்கு ரொம்ப கோபம் வந்துச்சு ஏ கோழியே நான் இன்னைக்கு உன்னை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மில்லிக்கழுகு ரோசி கோழிய பிடிக்கிறதுக்காக போனது ரோசி கோழியும் மலையில பறந்து காட்டுக்குள்ள போனது மில்லிக்கழுகு ரோசி கோழிய பின்தொடர்ந்து போனது அப்ப அங்க ஒரு இடத்துல முயலோட வீடு இருந்தது அந்த குகையில ஒரு முயல் ஒன்னு முன்னாடி வாழ்ந்துகிட்டு இருந்தது கொஞ்ச நாளைக்கு தான் அந்த முயலும் பக்கத்து காட்டுக்கு போச்சு ரோசி கோழியும் பறந்து அந்த கொகைக்குள்ள போனது அத பார்த்த மில்லி கழுகும் அதுக்கு பின்னாடியே போச்சு ரோசி கோழிக்கு அந்த வழி எல்லாம் தெரிஞ்சதுனால வேக வேகமா வெளியே வந்தது ரோசி கோழி வெளியே வந்த உடனே எல்லா பறவைகளும் சேர்ந்து அங்க இருக்க பாறையை வேக வேகமா தள்ளி அந்த கொகைய மூடினாங்க அதே சமயம் அந்த இடத்துக்கு மில்லி கழுகு வந்து பார்த்த அப்ப பாறை இருந்தது அந்த பாறையை தள்ள முயற்சி பண்ணது ஆனா அதனால முடியவே இல்லை உள்ள உள்ளேயே மாட்டிக்கிச்சு ரோசி கோழியோட புத்திசாலி அந்த கழுகு கிட்ட இருந்து எல்லா பறவைகளும் தப்பிச்சுட்டாங்க அந்த மின்னு கழுகு அங்கேயே மாட்டிக்கிட்டு இருந்தது எல்லா பறவைகளும் சந்தோஷமா அவங்களோட காட்டுக்கு திரும்பினாங்க சோலைவனம்ன்ற காட்டுல மீனு ஒரு குருவி வாழ்ந்துகிட்டு வந்தது மீனுக்கு ரெண்டு குட்டி குருவிங்க இருந்தாங்க மீன் குருவி ரெண்டு குட்டிங்களுக்கு அம்மான்றதுனால காட்டுக்குள்ள போயிட்டு உணவு எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வரும் வியோட புருஷன் பேரு டூட்டு காக்கா ஆனா டூட்டு காக்கா வீட்டுக்கு போகாம காட்டுல ரொம்ப வேற ஒரு ஒரு குருவி கூட வாழ்ந்துகிட்டு வந்தது மீனு குருவி அவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அந்த கஷ்டத்தை குட்டிங்க கிட்ட காட்டாம பாசமா வளர்த்துக்கிட்டு வந்தது அப்ப மீனு குருவியோட குட்டிங்க இப்படி கேட்டாங்க அம்மா லூனா பாட்டி இருக்காங்கல்ல அவங்க குளிர்காலத்துக்கு ஏத்த மாதிரி அவங்க தயார் அம்மா நம்மளோட வீடு எவ்வளவு குளிருது அம்மா நம்மளோட வீட்டை நீங்க கொஞ்சம் சரி பண்றீங்களா ஆஹ் சரிடா செல்லும் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க நீங்க ரொம்ப குட்டியா இருக்கீங்க உங்களை விட்டுட்டு அவ்வளவு வேலை செய்ய முடியாது நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க குழந்தைங்களா சரி நான் போயிட்டு உங்களுக்கு உணவு தேடி எடுத்துட்டு வரேன் குருவியும் முட்டை வச்சதுக்கு அப்புறம் இருந்து அதோட புருஷன் டூட்டு காக்கா மீனகுருவிய விட்டுட்டு போயிடுச்சு மீனு குருவியும் ஒரு தடவை கூட குட்டிங்களை பாக்குறதுக்கு டூட்டு காக்கா வரவே இல்லை ஒரு நாள் மீனு குருவியும் உணவு எடுத்துட்டு வரும்போது ஒரு இடத்துல டூட்டு காக்கா உட்கார்ந்துகிட்டு இருந்தது அந்த இடத்துக்கு மீனு குருவியும் போனது மீனு குருவியும் டூட்டு காக்காவோட கால்ல விழுந்து இப்படி சொல்லுச்சு ஏங்க நீங்க எப்படி இருக்கீங்க ஆஹ் நல்லாதான் இருக்கேன் ஆமா நீ நல்லாதானே இருக்க நான் நல்லாதாங்க இருக்கேன் உங்களோட குழந்தைங்க தான் எப்ப பார்த்தாலும் அப்பா எப்ப வருவாரு அப்பா எப்ப வருவாருன்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க ஆஹா நீ அவகிட்ட சொல்லிடு அப்பா எப்பவும் வர மாட்டாரேடே எனக்கு அந்த குட்டிகளா தேவையில்லை சரி நான் அந்த பழங்களை கொண்டு போய் சின்ன குருவிக்கு கொடுக்கணும் தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காத தள்ளு நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு டூட்டுக்காக்காவும் அங்க இருந்து பறந்து போயிடுச்சு பாவம் மீனு குருவி உணவு எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தது அதோட குட்டிங்களுக்கு உணவை கொடுத்தது அப்படியே ராத்திரியும் ஆனது எல்லாரும் தூங்க ஆரம்பிச்சாங்க ராத்திரி காட்டையும் காற்று அதிகமா அடிச்சுச்சு கொஞ்ச நேரத்திலேயே காட்டுல மழை பெய்ய ஆரம்பிச்சது காத்து வேகமா அடிச்சதுனால தூட்டு காக்காவோட வீடு கீழே விழுந்து உடஞ்சது சின்ன குருவியும் தூட்டு காக்காவும் மழையில நனஞ்சுகிட்டு இருந்தாங்க ஐயோ என்ன இது காட்டுல இப்படி விடாம மழை பெய்யுது நான் வேற மாசமா இருக்கேன் என் கூட சேர்ந்து என்னோட குழந்தைங்களும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க தூட்டு காக்கா சீக்கிரம் போய் நம்ம தங்குறதுக்கு இடம் எதுனா தயார் பண்ணு என்னது இந்த மழையில் நான் எங்க போவேன் யாருக்கிட்ட உதவி கேட்கறது அப்படின்னு சூட்டு காக்காவும் யோசிச்சுக்கிட்டு இருந்தது ஐயோ சூட்டு காக்கா அதான் உன்னோட மனைவி நீதி குருவி இருக்கால்ல அது வீட்டுக்கு போலாம் சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லிட்டு தூண்டு காக்காவும் சின்ன குருவியும் மீன் குருவியோட வீட்டுக்கு போனாங்க மீன் குருவியோட வீட்டு கதவை தட்டுனாங்க குருவியும் கதவை திறந்தது ஐயோ இவ்வளோ ராசிரியர் ஆகிடுச்சு இந்த மலையில நீங்க இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சீக்கம் உள்ளவாங்க இல்லைன்னா மழையில நனஞ்சு செத்துருவீங்க தூங்க பக்கம் சின்ன குருவிய கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்தது ரொம்ப ராத்திரி ஆனதுனால குருவியோட வீட்டுக்கு சின்ன குருவிய கூட்டிக்கிட்டு வந்துருந்தது ஆட்டையும் விடாம மழை பெஞ்சதுனால எங்களோட வீடு கீழே விழுந்து உடச்சு போச்சு ரொம்ப மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனாலதான் சின்ன குருவிய இங்க கூட்டிக்கிட்டு வந்தேன் ஆஹ் சரிங்க இது உங்களோட வீடு நீங்க வரலாம் காக்காவும் சின்ன குருவியும் அங்க இருந்த பெட்டில் போய் தூங்கினாங்க மீனு குருவியும் அதோட குட்டிங்களும் ராத்திரி உங்களுக்கு தரையில் தூங்கிட்டு இருந்தாங்க மறுநாளும் ஆனது காட்டில் மழையும் விட்ட பாடே இல்லை இந்தாங்க நீங்கள் ரெண்டு பேரும் இந்த உணவை சாப்பிடுங்க ராத்திரி நீங்கள் நல்லா தூங்குறீங்களா மீன் குருவி நல்ல மனசோட சின்ன குருவி தூத்து காக்கா கிட்ட பேசினது அவங்களுக்கும் உணவெல்லாம் கொடுத்தது அந்த உணவை தூத்து காக்கா எடுத்துக்கிட்டு போய் சின்ன குருவிக்கு கொடுத்தது தூத்து காக்கா சுயநலமா இருந்தது சின்ன குருவியும் அந்த உணவை நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தது அப்படியே ரெண்டு மூணு நாளா விடாம மழை பெஞ்சுக்கிட்டே இருந்தது மீன் குருவி சேகரிச்சு வச்சிருந்த உணவு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா காலியும் ஆனது மீன் குட்டிங்களுக்கு கொடுக்க உணவே இல்லை அம்மா ரொம்ப பசிக்குது சாப்பிட எதுனா இருந்தால் போதுங்கம்மா என் செல்லும் வீட்டில் சாப்பிட உணவு எதுவுமே இல்லை மழை நின்னதும் நான் போயிட்டு உங்களுக்கு உணவு எடுத்துக்கிட்டு வந்து தரேன் அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க செல்லங்களா மழையும் விட்ட படம் இல்லை செஞ்சுக்கிட்டே இருந்தது அதே சமயம் சின்ன குருவிக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சிது காக்கா ஓ சீக்கிரம் இங்கேன்னு சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்க சீக்கிரம் போயிட்டு எனக்கு எதுனா சாப்பாடு இருந்தால் கொண்டு வந்து கொடு பசியிலேயே நான் செத்துருவேன் போல சீக்கிரமா போ அட கடவுளே நீங்க பாரிச்சிடும் எப்படி விடாம மழை பெய்யுதுன்னு இந்த மழையில நான் எப்படி போறது அது எனக்கு தெரியுது நீ மட்டும் இப்போ எனக்கு உணவு எடுத்து வந்து தரலன்னா அப்புறம் நான் உங்க கூட பேசவே மாட்டேன் அதுக்கப்புறம் கூட்டு காக்கா உணவு எடுக்கிறதுக்காக மழையில நினஞ்சுக்கிட்டே பறந்து போனது உணவு தேடி ரொம்ப தூரம் மழையில போனது ஒரு இடத்துல மக்காச்சோளம் இருந்தது அதை பார்த்துட்டு அதை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தது அந்த மக்காச்சோளத்தை சின்ன குருவிக்கு கொடுத்தது அவங்க ரெண்டு பேரும் நல்லா சாப்பிட்டாங்க அதை எல்லாம் மீன் குருவியோட குட்டிங்களும் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க ராத்திரியும் ஆனது காத்தோட சேர்ந்து மழையும் பெய்ய ஆரம்பிச்சது காத்துல மீன் குருவியோட வீடு ஆட ஆரம்பிச்சது ஐயோ கடவுளே இப்படி இந்த வீடு ஆடுனா நம்ம எல்லாரும் கீழே வந்து செத்து தான் போவோம் தூத்து பாக்கா நீ ஒரு வேலை செய் நீ முதல்ல மீன் குருவியையும் அதோட குட்டியையும் வெளியே அனுப்ப அப்பதான் இந்த வீடு ஆடாம இருக்கும் நம்மளும் பாதுகாப்பா இருக்கலாம் இது கேட்டதும் மீன் குருவிக்கு கோவம் வந்தது இங்க பாருங்க இது என்னோட வீடு நான் தான் உங்களை இந்த வீட்டுல இருக்க அனுமதிச்சேன் மறந்துட்டீங்களா என்னது நீ அனுமதிச்சியா இந்த வீடு தூட்டு காக்காவோட வீடு அதோட வீட்டுல நீ இருந்துகிட்டு இந்த வீட்டோட உரிமையை நீ கொண்டாடுறியா நீ முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போ தூட்டு காக்காவும் நீனும் ரெண்டு குட்டிங்களையும் வெளியே விட்டு காதவா காத்துச்சு அவங்க எல்லாம் மழையில நினைஞ்சுக்கிட்டே இருந்தாங்க அம்மா நம்ம இப்போ எங்கம்மா போறது எப்படி விடாம மழை பெய்யுதுன்னு பாத்தீங்களா அதுக்கப்புறம் மீன் குருவியும் பாட்டி வீட்டுக்கு போனாங்க பாட்டி நிறைய பறவைகள் வீடு எல்லாரையும் லூனா பாட்டி பாத்துக்கிட்டாங்க நீனும் என்னோட வீட்டில் இடம் இல்ல எல்லா பறவைகளும் வீடு இல்லாமல் என் வீட்டுக்கு தான் வந்திருக்காங்க அவங்க இல்லைனா கூட உனக்கு இடம் கொடுத்துருப்பேன் இப்போ என்னால் உனக்கு உதவி பண்ண முடியாது மீனும் பரவாயில்ல லூனா பாட்டி நான் பாத்துக்கிறேன் அதுக்கப்புறம் லூனா பாட்டியும் வீட்டுக்குள்ள போயிட்டு ததவ சாத்திக்கிட்டாங்க வீடு குருவிக்கும் எங்க போறதுன்னு தெரியாம யோசிச்சுக்கிட்டே இருந்தது குட்டிகளும் மலையில நனைஞ்சுக்கிட்டே இருந்தாங்க அதுக்கப்புறம் அவங்க எல்லாரும் மலையில பறந்து போனாங்க ஒரு மரத்தோட கிளையில உட்காந்துக்கிட்டே இருந்தாங்க அப்ப அந்த மரத்தோட கிளையில ஒரு ஆப்பிள் இருந்தது இந்த என்னோட குட்டிங்களுக்கு சாப்பிட கொடுத்தா அவங்களோட பசியாச்சும் கொஞ்சம் தீரும் அப்படின்னு மீனு குருவி யோசிச்சுக்கிட்டே இருந்தது அந்த பறிக்கலான்னு மீனு குருவி பார்த்துச்சு அப்ப அந்த ஆப்பிளும் பெருசா வீடு மாதிரி கீழே விழுந்தது அதை பார்த்துட்டு மீனு குருவி அங்க போனது ஆட என்ன இது ஆப்பிள்ல செஞ்சு வீடு மாதிரியே இருக்கு எப்படி இந்த ஆப்பிள் இவ்வளவு பெருசா ஆகியிருக்க முடியும் அப்படின்னு மீன் குருவியை யோசிச்சுக்கிட்ட அந்த வீட்டுக்குள்ளே போய் பார்த்தது அந்த வீட்டுக்குள்ளே போய் பார்த்தப்ப டிவி ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷின் எல்லாமே இருந்தது நிறைய காய்கறிகள் பழங்கள் எல்லாமே இருந்தது இது நேரம் கழிச்சு அந்த ஆப்பிளும் மீன் குருவி கிட்ட பேசுச்சு மீன்குடுவி அப்பா நான் ஒரு மந்திர ஆசை இவனோட கணவரையும் இவனோட குழந்தைகளையும் வீட்டை விட்டு வெளியே அனுப்புனது எனக்கு தெரியும் நீ இந்த மழை காலம் முழுக்க என்னோட வீட்லயே தங்கிக்கோ இதை கேட்டதும் மீன் குருவியோட குட்டிங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க அந்த வீட்டுக்குள்ள போனாங்க எல்லாரும் அந்த வீட்டுக்குள்ள போய் பார்த்தாங்க குட்டிகளும் அந்த வீட்டுக்குள்ள ரொம்ப ஜாலியா இருந்தாங்க அதே சமயம் கூட்டு காப்பாவும் சின்ன குருவியும் இருக்கிற வீடு காத்துல கீழே உடஞ்சிச்சு கூட்டு காப்பாவும் அவங்களோட கெட்ட மனசுக்கு அந்த மழையிலே நினைஞ்சுகிட்டு இருந்தாங்க